அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீன் இறால் ஊறுகாய் வந்து நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இறால் ஊறுகாய் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நான் பாதி பாட்டில் காலி பண்ணிட்டேன். இன்னும் பாதி பாட்டில் எது கூட வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு பாருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பருப்பு குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், சால மீன் பொரியல், சிக்கன் பொரியல், கூட சேர்ந்து மாம்பழம், நம்மளுடைய ஸ்பெஷலான இறால் ஊறுகாய். இது எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் இதை வந்து நாங்கள் வந்து அரைச்சி உள்ளே போட்டிருக்கோம். உள்ள பீஸும் கிடக்கும். இந்த இறால் ஊறுகாய் எழும்போது எச்சு வருது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி சுடு சோத்துல பிணைஞ்சு நல்லா பிணைஞ்சிருங்க. இப்படி பிணைஞ்சு எடுத்து ம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்மையாக இருக்கும். இறால் பீஸை பாருங்க. பொரியலை எடுத்து நாங்கள் சீவி சீவி போட்டிருக்கோம், சரிங்களா? மீதி இறால் எல்லாத்தையும் அரைச்சும் போட்டிருக்கோம், சீவியும் போட்டிருக்கோம். அதான் இறால் பீஸ். பருப்பு குழம்பையும் இறால் ஊறுகாயும் போட்டு ஒரு பெண்ணை பிணைஞ்சு அது கூட ஒரு பொ- மீன் பொரியல், சால மீன் நம்ம போட்டில் வந்தது. ம் சோறு இப்போ தான் தின்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ சைடிஷ் இருக்குது பார்த்தீங்களா? வேற மாதிரி இருக்குது. ம் சிக்கன் பொரியல் என்றைக்கும் சாப்பிடுவேன்.
எது சைடிஷா எல்லாம்? ம்.
மாம்பழம், வெண்டைக்காய். இந்த ஊறுகாய் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி ஊறுகாய் வந்துடும். உண்மையும் சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த எங்கள்கிட்ட இறால் ஊறுகாய் வாங்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வாங்குவீங்க. இறால் பீஸ். பாய்.